அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம். அதிகளவா இலங்கையில இருக்கிற சமய மக்களுக்கு பூணூலண்டா என்ன, தீட்சைண்டா என்ன, சமயமண்டா என்னன்னு தெரியாம நம்ம போடுற வீடியோவுக்கு எல்லாம் லூசுத்தனமா காய்ச்சி கொண்டு அதை போடுங்க இதை போடுங்க ஜட்டியை போடுங்க வேட்டியை கட்டுங்க சொல்லி கொண்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு நல்ல விளக்கம் கொடுக்கணும்.
ஓமப்பா, இதை நான் உங்ககிட்ட சொல்லி ஒரு விளக்கமான வீடியோ போடணும்னு நினைச்சிருக்கேன். இங்க இருக்கிற லூசுகளுக்கு சைவத்துக்கும் சமயத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. ஐயரண்டா பூணூல் போடணும்ன்றுதுகள், பூசாரிக்கு பூணூலே தேவையில்லைன்றுதுகள், மச்சமண்டுதுகள் மரக்கறியண்டுதுகள், இப்படி பைத்தியமாவே சுத்தி திரியுதுகள். இன்றைக்கு நீங்க கட்டாயமா இதுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கட்டாயமா சொல்லணும். அப்பயாவது இங்க இருக்கிற லூசுகளுக்கு பைத்தியம் கொஞ்சமாவது தெளியட்டும்.
அது இங்க இருக்கிறதுக்கு இல்ல, உலகம் முழுக்க இருக்கிற எல்லாருக்குமே அது பிரச்சனை தான். அது சமயம் என்றது வந்துட்டு, அதாவது சமயம் மதம் என்று சொல்லக்கூடிய இந்த கடவுள் இறைவன் என்ற ஒரு ஏற்பாட்டுக்குள்ள வரக்கூடியது வந்துட்டு முழுக்க முழுக்க அரசியல் வியாபாரம் சார்ந்த ஒரு விடயம். ஆன்மீகம், இறையாண்மை, அதாவது கடவுள் என்றது வந்துட்டு ஒரு தனிப்பட்ட விஷயம். சமயம் அது சார்ந்து பின்பற்ற வழிமுறைகள் என்றது தனிப்பட்ட விஷயம். இங்க இருக்கிறது வந்துட்டு ஆன்மீகம் கிடையாது, இங்க இருக்கிறது வந்துட்டு வியாபாரம். உலகம் முழுக்க வந்துட்டு இன்றைக்கு சமயம் அல்லது மதம்ன்றது வந்துட்டு ஒரு வியாபாரமாக தான் இருக்கே தவிர அதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. அது சைவம் இல்லை, இந்து மதம் இல்லை, முஸ்லிம் மதமா இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இஸ்லாமிய மதமா இருக்கட்டும், பௌத்த மதமா இருக்கட்டும், இல்ல வேற வேற மதங்களாக இருக்கட்டும், இப்படி எதுவா இருந்தாலுமே இன்றைக்கு வந்துட்டு மதங்கள் வந்துட்டு ஒரு வியாபார பொருளே தவிர, அரசியல் காரணியே தவிர, இறைவனை தேடி போறதுக்கான பாதையோ அல்லது உண்மையை புரிஞ்சு கொள்றதுக்கான பாதையோ கிடையாது. அதெல்லாம் 17ஆம் நூற்றாண்டோட இல்லாம போயிட்டு. ராஜராஜ சோழன்ற காலத்துக்கு பிறகு அது இல்லவே இல்லை. இந்த இந்துக்கள வாழ்வியல சைவம் என்கிறது வந்துட்டு ராஜராஜ சோழன்ற காலத்துக்கு பிறகு அது திசை மாறி போச்சு. தஞ்சை பெரிய கோயிலுங்கிறது வந்துட்டு ஒரு வியாபாரத்தலம்.
அது வந்துட்டு இறைத்தலம் கிடையாது. தங்க தங்கட பேரை காலத்துக்கு அழியாம வச்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கட்டடங்கள், சிற்பக்கலைகளை தான் நம்ம இன்றைக்கு இறைவண்ட பெருங்கோயில்களாக பேசுறோமே தவிர அதை ஏன் கட்டினாங்க அவ்வளோ பெருசான்றதுக்கான தேவையே இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அரசர்களும் தங்கட புகழை வந்துட்டு செல்வாக்க வந்துட்டு உலகம் முழுக்க பரப்புறதுக்கு மக்களுக்கு வந்துட்டு நான் இன்னார் என்றதை காட்டுறதுக்குமாகத்தான் இதெல்லாம் நடந்திருக்கே தவிர மக்களுக்கு இறையாண்மை இறைவனுடைய நோக்கு போறதுக்கு வந்து இவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்ப நம்ம பின்பற்ற ஆகம விதிமுறைகள்ன்றது வந்துட்டு முழுக்க முழுக்க வியாபாரத்துக்காக உருவாக்கப்பட்டது. அது உங்களுக்கு முக்திக்காக மோட்சத்துக்காக உருவாக்கப்பட்டதில்லை. அதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. இதனாலதான் சித்தர்கள்ற பாதையும் பாரம்பரியமும் தனிச்சு நிக்கிற காரணம். அவங்கள்ட்ட வந்து எந்த விதமான ஆடம்பரமும் கிடையாது. அவங்க எந்த விதமான பெரிய ஆலயங்களை உருவாக்கவும் இல்லை. அவங்க இருந்தது குகைகளுக்குள்ள, காடுகளுக்குள்ள, நகரங்களுக்குள்ள மனிதரோட மனிதரா வாழ்ந்தாங்கன்னா கூட அவங்க யார் என்னன்னே தெரியாம வாழ்ந்துட்டு போனாங்க. ஆனா எல்லாத்தையுமே உண்மையில பாடல்களாக செய்யுளாக எழுதி வச்சாங்க. அப்ப அதை புரிஞ்சு கொள்றதுங்கிறது வந்துட்டு ஆன்மீகத்துக்குள்ள பயணிக்கிற வேலை. அப்போ இறைவன் என்றது வந்துட்டு இரண்டு வகையா பார்க்கப்படுது இன்றைக்கு. ஒன்று வந்துட்டு தன்னைத்தான் உணர்ந்து இறைவழி பயணிக்கிறது என்கிறது உண்டு. இன்னொன்று எப்படி வந்துட்டு இறைவனை வச்சுக்கொண்டு பணம் சம்பாதிக்கலாம்ன்றது உண்டு. அப்ப பெரும்பான்மையா 100க்கு 90 வீதமான மக்கள் பின்பற்றது இந்த இறைவனை வச்சுக்கொண்டு பணம் சம்பாதிக்கிறவங்க சொல்ற வழிமுறையில. அப்ப அந்த அடிப்படையில வாரத்தினால அவங்களுக்கு நம்ம சொல்ற விடயங்கள் எல்லாமே ஏற்றுக்கொள்ள முடியாம தான் இருக்கும். நம்ம வந்துட்டு பணம் பண்ற வேலை நம்ம இல்லை. இப்ப ஆன்மீகம் பேசுறாங்க, இங்க ஐயர்ன்றாங்க, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்றாங்க தானே. ஓகே, இப்ப நம்ம வந்துட்டு இந்த வீடியோ போட்டோமா, அந்த வீடியோ வந்துட்டு நான் ஜட்டியோட இருக்காரு ஐயர்லாம் கேட்டாங்க தானே. நான் ஜட்டியோட இருக்கேன், ஓகே சூப்பர். ஆனா கோயில்ல போயிட்டு மணி அடிச்சு தட்சணை காசு வாங்கி வைத்த வழக்கல்ல. என்ன, நான் தோட்ட வேலை செய்யறேன், இல்ல மருத்துவம் பண்றேன், கற்பிக்கிறேன்.
ஓ,
நான் சாமிக்கு வந்துட்டு பூஜை பண்ணி காசு வாங்கல, அர்ச்சனை போட்டு காசு வாங்கல மக்கள்கிட்ட இருந்து.
காசையும் வாங்கிட்டு பொங்கலையும் அவளையும் கொண்டு போன
ஓ காசையும் வாங்கி கொண்டு அங்க உடைக்கிற தேங்காயையும் வாழைப்பழத்தையும் பொங்கலையும் எடுத்துக்கொண்டு மரக்கறியையும் எடுத்துக்கொண்டு அதை வச்சு வயிறு நிரப்புறவங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கும். இதுதான் நடக்கிற சம்பவம். அப்ப உண்மைன்றது புறம்பா இருக்கும்.
அப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு, இங்க இல்ல உலகம் முழுக்க யாரா இருந்தாலுமே எப்ப பிரச்சனை வருமெண்டா, அவங்களுக்கு அவங்க செய்யற வேலைகள் வந்துட்டு தப்புன்னு தெரியும். அதை வந்துட்டு மற்றவங்க சொல்லைக்குள்ள அவங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும்.
நம்மளை கண்டுபிடிக்காம
அது மனிதர்களோட இயல்பு. நம்ம மற்றாக்கள் கதைக்கிறதுனால ஏன் கோவப்படுறல?
நம்ம அப்படி பண்றோம்ல.
நம்ம வந்து தப்பு, நமக்கு தெரியும் நம்ம தப்பு பண்ணல, ஏமாத்தல, அதனால நம்ம கோவப்படல. ஓகே, என்ன கமெண்ட் போடணுமோ போட்டுக்கோங்க, என்ன கதைக்கணுமோ கதைச்சிக்கோங்க. ஆனா நீங்க வந்து கேள்வி கேட்டீங்கன்னா பக்கம் பக்கமா கிழிக்கிற மாதிரி வரும். என்னப்பா அவ்வளவுதான்.
ஓ.
காரணம் என்ன, நம்மள்ட்ட வந்துட்டு உண்மையும் இருக்கு, அதுக்கான சான்றுகளும் இருக்கு, விளக்கங்களும் இருக்கு. அவங்கள்ட்ட ஒன்றும் இருக்காது. 10 பேர் சொன்னதை மட்டும் நம்புறவங்க அவங்க, எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாம 10 பேர் சொன்னதை மட்டும் நம்புறவங்க. அதனால அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. இப்ப இதுல வந்துட்டு இப்ப பூநூல் என்றது, தீட்சை என்றது, இதெல்லாமே வந்துட்டு என்னன்றே தெரியாமலேயே பேசிட்டு இருக்கிறது வந்து
ஓ.
எப்படி தீட்சை என்றது உடல் சுத்தி என்ற அர்த்தம் கொண்டது. தினமும் காலையில எழுந்து நம்மளோட உடம்ப என்ன மாதிரி சுத்தம் பண்ணி நவ துவாரங்கள், உடம்புல இருக்கக்கூடிய 9 துவாரங்களையும் சுத்தம் பண்ணி உடம்புல இருக்கக்கூடிய ஐம்புலன்களையும் வந்துட்டு சீராக்கி நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை வழிபடும் ஒரு பயிற்சி முறையைத்தான் தீட்சை என்று சொல்றது. சரிதானே? இதுல வந்துட்டு ஆன்மீகத்துல சொல்லப்படுற தீட்சை வேற, அதாவது ஆன்மீகம் இந்த இவங்கிற வியாபாரத்துல சொல்ற தீட்சை வேற. அவங்க வந்துட்டு சமய தீட்சைண்டுவாங்க, அந்த தீட்சைண்டுவாங்க, இந்த தீட்சைண்டுவாங்க, இப்படி வந்துட்டு பல விதமான தீட்சை வச்சிருக்காங்க. ஆனா நம்ம பாரம்பரியத்துல, சித்தர் பாரம்பரியத்துல தீட்சைகள் வந்துட்டு அகர தீட்சை, உகர தீட்சை, மகர தீட்சைன்னுட்டு 3 வகையாக பிரிக்கப்பட்டு அந்த மூணும் வந்து ஒவ்வொன்றுக்குள்ளேயும் வந்துட்டு 10 வகையாக பிரிக்கப்பட்டு 30 வகையான தீட்சைகள் அதுல கூறப்பட்டிருக்கு. காரணம் என்ன, ஒவ்வொரு காலமும் நம்ம பார்த்திருக்கோம். உடல் கூறு ரீதியா வந்துட்டு மருத்துவ ரீதியா தெரியும். வாத காலம், பித்த காலம், கபகாலம் என்று இருக்கும். அப்ப அந்த வாத காலத்துல உடம்பினுடைய செயல் வேற, பித்த காலத்துல உடம்பினுடைய செயல் வேற, கப காலத்துல உடம்பினுடைய செயல் வேற. அதனால அகர தீட்சை, உகர தீட்சை, மகர தீட்சைன்னு மூணா பிரிச்சு அந்தந்த காலங்களுக்கு என்னென்ன செஞ்சு உடம்பை பாதுகாக்கணும் என்றதுதான் நம்ம பின்பற்றி வர்றோம். இவங்க பின்பற்ற தீட்சை என்ன, திருநீறு பூசிட்டு செம்புல தண்ணியை குடிச்சிட்டு கைக்கு காலுக்கெல்லாம் அடிச்சு விட்டா இவங்க எல்லாருமே கடவுளுக்கு நிகரானவங்களா மாறிடுவாங்க.
மாலையை நல்லா போட்டுட்டு நல்லா கைகளை சம்பாதை நல்லா வாசத்தை
ஓ அள்ளி மாலை எல்லாம் இப்ப நம்மளும் அப்படித்தான். இப்ப ஒரு சடங்கு செய்யறோம், திருவிழா செய்யறோம்டா நம்மளும் அப்படித்தான் செய்வோம். ஆனா நம்ம செய்யற வழிமுறை வந்துட்டு என்ன பண்ணுவோம்? நம்ம மற்றவங்கள கோயில்ல போய் பூஜை பண்ண மாட்டோம்.
நம்ம
நம்மளே இறைவனுக்கு ஒரு ஆலயத்தை உருவாக்கி வச்சு அந்த ஆலயத்துல நம்ம வந்துட்டு இறைவனுக்கு பணிவிட பண்ணுவோம். மற்றவங்கள்ட்ட போய் அந்த வேலையை பண்ண மாட்டோம். ஏன்? நம்ம வந்து சித்தர் பாரம்பரியத்துக்குள்ள வாரோம். நம்ம இறைவனுக்கு பூஜை பண்றது பணத்துக்காக இல்லை, அது இறைவனுக்கு நம்ம வந்துட்டு நன்றி கடனுக்காக அதை பண்றது.
அதானே நம்மட கோயில்ல நம்ம உண்டியலை போடுறது வைக்கிறதே இல்லை. யாராவது வாங்க கும்பிடுங்க போங்கன்னு சொல்லி இருக்குமே தவிர காசு போடாதீங்கன்னு நம்ம சொல்லி இருக்கோமே.
இல்ல, அது நம்மட கோயிலுக்கு இல்ல, நமக்கு வந்துட்டு காசு தேவையில்லை. நமக்கு இறைவன் வந்துட்டு வியாபார பொருள் இல்லை தானே.
அதுதான் அதைத்தான் சொல்லும், வியாபார பொருள் இல்லை, எல்லாரும் வந்து கும்பிடுங்க, கடவுள்னு நம்ம சொல்லி இருக்கோம், வந்து கும்பிடுங்க
ஓ, தேவையானவங்க வந்து கும்பிடுங்க, திருவிழா காலத்துல வாங்க போங்க. ஆனா வெத்தில பாக்கு பழமும் நீங்க கொண்டு வராதீங்க, பொங்கல் பானையை நீங்க வைக்காதீங்க.
வைக்காதீங்க, எல்லாம் நாங்களே செய்கிறோம்.
ஓ, ஏன்னா அது இறைவனுக்கான பணிவிட நான் செய்யறேன். நீங்க இறைவன்ட்டு அருளை கேட்கறதுக்கு வந்து வாங்கிட்டு போங்க அருளை இறைவன்ட்டு, அவ்வளவும் தான். சரிதானே? இதுதான் நம்மட விஷயம். ஏன் இப்படித்தான் சித்தர்கள் நமக்கு சொன்னாங்க. நம்ம திருமூல வர்க்கத்துல வந்தா மட்டும் அப்படித்தான் பின்பற்றி இருக்கோம். அதனால அப்படியே பின்பற்றி வரோம். இது செயல். இப்ப இதுல வந்துட்டு இந்த அடுத்தது வந்துட்டு பூணூல் தரிக்கிறது. இப்ப பூணூல் தரிக்கிறதுக்கும் ஐயருக்கும் சம்பந்தம் இல்லை, பூணூல் தரிக்கிறதுக்கும் மந்திரம் சொல்றதுக்கும் சம்பந்தம் இல்லை, பூணூல் தரிக்கிறதுக்கும் பூசை பண்றதுக்கும் சம்பந்தம் இல்லை, பூணூல் தரிக்கிறதுக்கும் பூசாரி வேலைக்கும் சம்பந்தம் இல்லை, பூணூல் தரிக்கிறதுக்கும் சமயத்துக்கும் சம்பந்தமே இல்லை. பூணூல் தரிச்சவங்க தான் வந்துட்டு கோயிலுக்குள்ள போகலாம், பூசை பண்ணலாம் என்று சொல்லப்பட்டதுண்டா. ஒரு இலகுவான பகுத்தறிவான ஒரே ஒரு கேள்விதான். நீங்க வேதாகமங்கள் படிக்கிறதுக்காக வேண்டி பூணூல் தரிக்கிறீங்க. உபநயனம் என்றால் கற்றல் என்று அர்த்தம். பூணூல் தரிக்கிறதுக்கு என்ன சொல்றது? உபநயனம். அப்ப உபநயனம்ங்கிறது கிரந்த சொல் என்றால் கற்றல் ஆரம்பித்தல். என்ன கற்றல்? இந்த வேதாகம கற்களை கற்கிறதுக்காக குழந்தையில அதை போடப்பட்ட ஆணுக்கோ பெண்ணுக்கோ அது ரெண்டு பேருக்குமே போடுவாங்க. வேதம் படிக்க விரும்புற யாரா இருந்தாலுமே பூணூல் தரிக்க செய்யப்படும். அதுல ஆண் தான் போடணும் பெண் தான் போடணும்ன்ற விதிமுறை இங்க கிடையாது. அப்ப அப்படி போடைக்குள்ள வந்துட்டு இப்ப வேதம் கற்கிறதுக்காகத்தான் பூணூல் போட்டுட்டு பிறகு அதைத்தான் நீங்க வந்துட்டு பூஜை பண்ண போறீங்க, இது உங்களுக்கு அதுக்கான அங்கீகாரம் அப்படி என்று சொன்னா ஒரு சின்ன யோசனை தான். நம்ம வேதம் படிக்க போறோம், அதாவது வந்துட்டு வேதாகமங்கள் படிக்க போறோம், கிரிகைகள் படிக்க போறோம், நம்ம இறைவனுக்கு பூஜை பண்ண போறோம். அப்ப நம்ம போடுறோம், சரிதானே? என்னத்துக்கு சிவனும் பார்வதியும் பிள்ளையாரும் முருகனும் கடவுள்களும் பூணூல் போட்டுட்டு இருக்காங்க? அவங்க எங்க வேதம் படிக்க போறாங்க? இல்ல அவங்க என்ன வேதம் படிச்சு அவங்க யாருக்கு பூஜை பண்ண போறாங்க? என்னத்துக்கு அவங்களுக்கு பூணூல்? இப்ப என்னத்துக்கு சிவபெருமானுக்கு பூணூல், பிள்ளையாருக்கு என்னத்துக்கு பூணூல், முருகனுக்கு என்னத்துக்கு பூணூல், பார்வதி தேவிக்கு என்னத்துக்கு பூணூல்?
நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, திருப்பியும் சொல்றேன். என்ன சொல்றீங்க? பூணூல் போட்டா தான் கோயிலுக்குள்ள போய் பூஜை பண்ணலாம், பூணூல் போட்டா தான் மந்திரம் படிக்கலாம், பூணூல் போட்டா தான் ஹோமம் பண்ணலாம், பூணூல் போட்டா தான் ஐயர் ஆகலாம். இப்ப இதெல்லாம் நீங்க செய்யுங்க, ஓகே. அப்ப சிவபெருமா என்னத்துக்கு பூணூல் போட்டிருக்காரு? அவர் எங்க போய் மந்திரம் படிக்க போறாரு? எங்க போய் பூஜை பண்ண போறாரு? எங்க போய் ஹோமம் பண்ண போறாரு? அவரு யாருக்கு வழிபட போறாரு? அப்ப இது வந்துட்டு அடிப்படையிலேயே என்னன்னு தெரியாம ஒரு சொல்ல ஒரு விஷயத்தை பின்பற்றிட்டு வாருது. அது வியாபார நோக்கத்துக்காக நடந்திருக்கிற விஷயம். இப்ப அரசர்கள் வந்துட்டு பூணூல் தரிச்சிருந்தாங்க. ராஜராஜ சோழன் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல பல அரசர்களை பாத்தீங்கன்னா, தமிழ் அரசர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு பாண்டிய காலத்துல இருந்து பூணூல் இருக்கும். பெண் அரசியலே வந்துட்டு பூணூல் தரிச்சிருந்தாங்க. கல்வெட்டுகள்லையும் சரி சிற்பங்கள்லையும் சரி பெரும் அரசியலும் பூணூல் போட்டிருக்காங்க, அரசர்களும் பூணூல் போட்டிருக்காங்க. இப்ப இவங்க எங்கடா வேதம் படிச்சாங்க? இவங்க என்னத்துக்குடா வந்துட்டு மணி அடிச்சாங்க? என்னடா செஞ்சாங்க? வேட்டைக்கு போய் சண்டை பிடிச்சி நாடு நாடா போய் கொலை பண்ணி தான் அப்ப ஆட்சி முடிக்க முடியும். அப்ப அரசர் வந்துட்டு பூணூல போட்டுட்டு வெட்டி கொல்லாமையா இருந்தாரு. அப்ப என்னடா சொல்ல வாரீங்க நீங்க? அப்ப பூணூலுக்கும் சமயத்துக்கும் என்னடா தொடர்பு வந்த? ஒரு தொடர்பும் இல்லை. சத்தமா பேசணும்.
ஒரு தொடர்பு
ஒரு தொடர்பும் இல்லை. அப்ப பூணூல் என்றால் பூணுதல், பூவுல இருந்து வார நூல் கிடையாது. பூ எந்த பூலையுமே உலகத்துல நூல் எடுக்கிறாரு. பூல இருந்து புறா நூல் வரும். நம்மடா கூட கதை வச்சிருக்காங்க. எப்படி தாமரை கண்ணி அந்த தாமரை தண்டை உடைச்சி வார நூல் என்றதுனால பூட நூல். அப்பன்றது தண்டு நூல் தான் சொல்லணும். என்னட்டு தண்டு நூல் சொல்லணும்.
தண்டு
பூவுல அந்த நூல் வந்த உலகத்துல எந்த நூலும் பூவுல இருந்து வராது.
இல்லை.
அப்ப முதல் உலகத்துல வந்துட்டு இயற்கையாக உருவான நூல் வந்து பட்டு நூல். அந்த பட்டு நூல் வந்து பட்டு பூச்சியில எச்சம், பட்டு பூச்சியில கக்காதான் அந்த எச்சம்தான் நூலா வந்திருக்கு. அந்த நூலைத்தான் எடுத்து சாமிக்கே பட்டை போடுறீங்க. என்னத்துல ஒரு பூச்சியில சுச்சா கக்காதான் வந்துட்டு நீங்க சாமிக்கு சாத்திர பட்டு முதலாவது. பிறகு என்ன நீங்க பெரிய பெரிய சுத்தம் எல்லாம் கதைக்கிறீங்க? கொஞ்சம் கூட மூளை இல்லை. என்ன செய்யற நம்ம இதுக்கு? அப்ப இதுக்கு பேர் பூவுல இருந்து வார நூல் இல்ல, இது வந்துட்டு பூணுதல். பூன் என்றால் பூன் என்றா என்ன? அணிதல். ஊன், உடம்பினுடைய ஊன், அதாவது நம்ம பிறந்த பிறப்பினுடைய காரணம் நம்மளுடைய ஊழ்வினை. ஊழ்வினையினாலதான் நம்ம பிறந்திருக்கோம். அதாவது நம்ம செஞ்ச பாவங்களுக்காகவோ நம்ம செஞ்ச பணிவிடைகளுக்காகவோ நம்ம மீண்டும் மீண்டும் இங்கே பிறக்கிறோம். புல்லாயி பூடாய் புழுவாய் மரமாயி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களால்.
என்று ஏன் சொல்லப்படுது? நம்ம வந்துட்டு திருப்பி திருப்பி பிறந்துட்டு இருக்க நம்ம செய்யற கர்மாக்களுக்காக, பாவங்களுக்காக, நம்மளோட வாழ்க்கையில செய்யற தவறுகளுக்காக நம்ம மீண்டும் மீண்டும் இங்க பிறக்கிறோம் என்று சொல்லப்படுது. அப்படி பிறக்கிறதுனால இந்த பிறத்தலை அறுக்கிறதுக்காக இந்த பூணுதல் என்றது நம்மளுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக நம்ம மீண்டும் பிறவாது இருக்கணுமெண்டா நம்ம தவற செய்யக்கூடாது. ஏன் இறைவன் பூணூல் தரிச்சிருக்கான்டா அவன் தவறு செய்யாம இருக்கிறான். அது அவனுடைய அடையாளமாக காட்டப்படுது. இறைவன் தவறு செய்யாதவன், அதனாலதான் அவன் இறைவனாகவே இருக்கிறான். அப்ப நீயும் இந்த பூணுதல் அவனை மாதிரி உன்னால வந்து 10 கைய 8 கைய கொண்டு வரலாமா?
முடியாது.
அவனை மாதிரி பிறையை அணியலாமா? அவனை மாதிரி கொண்ட கட்டி தண்ணி விடலாமா? நீ விட இயலாது. அப்ப அவர் உடல் அம்சத்தில் இருக்கக்கூடியது இது. அப்ப இந்த நூல் வந்துட்டு அவருக்கும் அந்த இறை சக்திக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு உறவாக கருதப்பட்டு இந்த நூலானது வந்துட்டு பூணுதல், பூண் ஊழ், உள்ளுக்கு இருக்கிற ஊழ்வினையை நம்ம நீக்கி கொண்டு நம்ம தவறு செய்யாம இருந்து நம்ம அவர்ற பாதகமலங்களுக்கு போய் சேரணும். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்பெருமான் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்துள். படிக்கிற பாட்டு, சொல்ற மந்திரங்கள், அதனுடைய பொருள்கள் உனக்கு தெரியாம நீ அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியாது. இன்றைக்கு எல்லாருமே வந்துட்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே என்று மந்திரத்தை சொல்லிடுவாங்க. எத்தனை பேர் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு அச்சரம் பிசகாம அதனுடைய பொருளை சொல்ல போறாங்க? அது என்ன சொல்லுதுன்றத சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்துள். இறைவனுடைய வீட்டுக்குள்ள போறதா இருந்தா நீ சொல்ற விடயங்கள், செய்யற விடயங்களுடைய பொருட்களை தெரிந்து கொண்டு செய்தால் மட்டுமே நீ அங்கு செல்ல முடியும் என்று ஆணித்தரமா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதைத்தான் சித்தர்கள் பண்ணாங்க. சித்தர்கள் வந்துட்டு எங்க வந்துட்டு ஐயர் வேலை பார்த்தாங்க?
பார்க்கல.
அவங்க விஞ்ஞானிகள். அப்ப எல்லாருமே பூணூல் தரிச்சிருக்காங்க. அரசர்கள், நாட்டுக்கு வழிகாட்டுறவங்க, போர்களை புரிகிறவங்க பூணூல் தரிச்சிருந்தாங்க. அப்ப ஐயருக்கு பூணூலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சமயத்துக்கு பூணூலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்போ பூணுதல், பூணூல், ஊழ்வினை, இந்த பூண் வந்துட்டு உடம்புல தரிக்கப்படுற இந்த ஒரு தரித்தலானது, அதனாலதான் நம்ம இதை வந்துட்டு வலது தோல்ல தரிக்காம இடது தோல்ல தரிச்சிருக்கோம்.
நம்ம எல்லாமே வலம் இருந்த இடமாக செய்வோம். ஆனா இதை நம்ம போட்டிருக்கிற தினத்துல இடது இல்ல, நம்ம வலது உள்ள போடல. கோயில்ல தீபம் சுத்துவோம் இப்படி வலது பக்கம், கோயிலை சுத்துவோம் வலது பக்கம், மணிக்கூடு சுத்துவது இப்படி. ஆனா இதை மட்டும் இடது பக்கம் போட்டிருக்கோமே.
இடது
மாறாதிருத்தல், நம்ம மறக்க கூடாது, ஞாபகத்துல வச்சுக்கொள்ளணும்.
ஞாபகத்தில்
எப்படி இது இடது தோல்ல இருக்கு, எல்லாமே நம்ம வலது பக்கம் செய்யறோம். ஆனா தரப்பட்டுக்கு இடது தோல்ல. அப்ப இங்க உண்மையும் பொய்யும் மாறி கிடக்குங்கிறது அவதானமா இருக்கணும். எல்லாமே வலது பக்கம் செய்ய சொல்லியிருக்கு, இதை மட்டும் இடது பக்கம் போட சொல்லியிருக்கு. அப்ப வலது பக்கம் செய்யறெல்லாம் பொய்ரா என்றதை மறந்துடாத. நீ வலது பக்கம் செய்யறது எல்லாமே பொய், இடது பக்கம் செய்வதுதான் உண்மை.
பொய்.
அதுக்காக தான் இது இடது தோல்ல தரிக்கப்பட்டிருக்கு. அப்ப பூநூல், பூணுதல், பூணுண்டான உலக்கையில வந்து மேல பூண் உலக்கையில தரிக்கப்படுறது என்னத்துக்கு? அது பிரிஞ்சு உடையக்கூடாது. உலக்கையில ஏன் பூண் போட்டிருக்கு? இடிக்கைக்குள்ள இடிக்க இடிக்க அது மரம் என்ன செய்யும்? பிரிச்சிடும், படிச்சு அது வெடிக்க கூடாதுக்காக அதுல இரும்பால பூண் போட்டிருக்கோம். அதே போல இந்த பூண் நமக்கு தந்திருக்கு என்னத்துக்கு? ஊழ் என்ற நம்மட அந்த கர்மாவை, நம்ம பிறந்ததனுடைய நோக்கத்தை, நம்ம தப்பு பண்ணி தான் பிறந்திருக்க மாட்டதை மறக்க கூடாது, இனிமேல் தப்பு பண்ணக்கூடாதுங்கிறத புரிஞ்சு கொள்றதுக்காக தரப்பட்டது அடையாளம். மற்றும்படி இதுக்கும் ஐயருக்கும் மாந்திரியத்துக்கும் கோயிலுக்கும் சமயத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இதை யாரு வேணும்னாலும் அணியலாம். இதை அணியறதுக்கு வந்துட்டு மந்திரங்களும் தேவையில்ல, பூஜைகளும் தேவையில்ல. இது நீ மறவாது இருக்கிறதுக்கான அடையாளம். ஆனா இதை போட்டுட்டு தான் நீங்க மூணு பேர் என்ன செய்றீங்க? ஊழ்வினைய கர்மாவையும் பாவத்தையும் சுமந்துக்கிறீங்க. ஏன்? முதலாவது இதை போட்டாலே சாமிக்கு மணிடிச்சு காசை தானே வாங்குறீங்க. அப்படி வாங்கிட்டீங்கன்றாலே முதலாவது உங்களுக்கு பாவம் வந்து சேர்ந்துருமே. மக்களுக்கு இறைவனுடைய தொண்டு வந்துட்டு பணம் இல்லாத தொண்டு. உங்களோட வகுத்து பொழப்புக்கு நீங்க என்ன பண்ணணும்? நீங்க உங்களோட வேர்வை சிந்தி வெளியில வேலை செய்யணும். இறைவனுக்கு போய் தொண்டு பண்றது வந்துட்டு வருமானத்துக்கா இருக்கக்கூடாது.
வந்து செய்யணும்.
அது வந்துட்டு உங்களோட ஊழ்வினை, நீங்க இந்த இடத்துல பிறந்திருக்கோம், இந்த பிறவி நம்ம எடுத்துட்டோம், இனிமேல் பிறக்க கூடாது. அந்த பிறவாத வரத்தை கேட்டு இறைவனுக்கு போய் நீங்க தொண்டு செய்றீங்க, பூஜை பண்றீங்க, கழுவுறீங்க, அபிஷேகம் பண்றீங்க, பால் ஊத்துறீங்க, பணியாரம் வைக்கிறீங்க, அதெல்லாம் விருப்பம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒன்றுக்கும் என்ன செய்யலாம்? நீங்க ஆனா அது வியாபாரம் இன்றைக்கு, அது அரசியல், அது இன்றைக்கு அரசியல் பொருளாதார கோட்பாடு. அப்ப அது பொய். அப்ப இங்க பொய்களுக்குள்ள இருக்கிற சமூகத்துக்கு நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப கதைக்கிறவன் கதைக்கத்தான் செய்வான். உண்மைகள் நிறைய தான் இருக்கு. இப்ப பிள்ளையாருக்கு வந்து யானை முகம் இருக்கு என்று நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கும், வராகி என்றவளுக்கு வந்துட்டு என்ன பண்டி முகம் இருக்கு என்று நம்புறவங்களுக்கும், நரசிம்மருக்கு வந்துட்டு சிங்க முகம் இருக்கு என்று நம்புறவங்களுக்கும், ராமர் வந்துட்டு 10 அவதாரத்தில் உண்டு, கிருஷ்ணர் வந்து 10 அவதாரத்தில் உண்டு என்று நம்புறவங்களுக்கும் ஒண்ணும் செய்யலாது. ஆஞ்சநேயர் என்றது நம்ம பார்க்கிற குரங்கன்னு சொல்றவங்களுக்கும் நம்ம ஒண்ணும் செய்யலாது.
ஆனா அந்த குரங்கு வந்தா தானே அடிச்சு துரத்துறீங்க.
ஓ, அந்த குரங்கை கண்டா அந்த கோயில குரங்குக்கு பூஜையை பண்ணி போட்டு வீட்டு தோட்டத்துக்குள்ள குரங்கு வந்தா கல் எடுத்துடுற.
கத்துனா.
ஓ, எங்க தினாடி மத்திய சனீஸ்வரன் காத்து போயில வைக்கிற. அப்ப இது மக்கள்கிட்ட குணம், நமக்கு அது வேணாம். ஆகவே மக்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார கோட்பாட்டுல வியாபாரத்துக்காகவே இறைவனே தவிர உண்மைக்காக இல்லை. ஆகவே இங்க விரதங்களாக இருக்கட்டும், ஆலயத்துக்கு வலிக்கிட்டு போறதா இருக்கட்டும், வழிபாடா இருக்கட்டும், இதெல்லாமே வியாபாரமா தான் இங்க இருக்கே தவிர உண்மையானது இல்லை. உண்மை வேற, பொய் வேற, ரெண்டுக்கும் இடையில 100 இடைவெளி தான் இருக்கு. இங்கால இருந்தேன்டா உண்மை, இங்கால இருந்தேன்டா பொய். நம்ம இங்கால உண்மையிலே இருந்துருவோம். நம்மட வாழ்க்கை நமக்கு சொந்தமானது. நம்மட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போறோம். நம்ம ஜட்டி போட்டாலும் பிரச்சனை இல்லை, ஜட்டி போடாட்டியும் பிரச்சனை இல்லை, அவுட்டுக்காரனாலும் பிரச்சனை இல்லை, அவுட்டுக்காரட்டியும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவையான ஒன்றே ஒன்றுதான், இறைவன்ட பாதகமலங்களுக்கு போய் சேர்றது, அடுத்த பிறவி பிறக்காம இருக்கிறது. போதுமாப்பா? சரி.
இப்படி நிறைய உண்மையான விஷயங்களை வந்துட்டு நீங்க எங்களை பார்க்கறதுக்கு விரும்புறவங்க வந்து எங்களுடைய வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்துட்டு இதை வந்துட்டு சொல்லுங்க. அப்பதான் இங்க இருக்கிற லூசுகளுக்கு வந்து சில பைத்தியங்களுக்கு வந்துட்டு இதை பத்திய விளக்கங்கள் வந்துட்டு மாறும். இந்த பூணூல் ரெண்டா என்ன, சைவம் என்றா என்ன, சமயம் என்றா என்ன, அதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் என்ற ஒரு குழப்பத்துல நிறைய பேர் இருக்கிறீங்க. வியாபாரத்துக்காக இதை பண்ணி கொண்டு இருக்கீங்க. அதுக்காக வேண்டி நாங்க உண்மையை தெரிஞ்சு நடக்கிறவங்களை ஜட்டியை போடாத, இப்படி இருக்காத, இப்படி நடக்காதன்னு சொல்றத முதல்ல நிப்பாட்டுங்க, சரியா? மீண்டும் மற்றொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.